சென்னையிலிருந்து கணக்கில் வராத பணத்தை நாகர்கோயிலுக்கு கொண்டு சென்ற நபரை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். அவரிடம் இருந்து பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டு வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைப்பு. நாகர்கோயிலைச் சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் கார் வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகின்றார். இந்நிலையில் நவநீத கிருஷ்ணன் சென்னையில் கணக்கில் வராத பணத்தை மாற்றிவிட்டு பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை ஒரு கருப்பு கலர் பேக்கில் எடுத்துக்கொண்டு திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது திண்டுக்கல் ரயில்வே காவல்துறையினர் தொடர்ந்து திருச்சி வரை ரயில்வே காவல்துறையினர் கஞ்சா சோதனை செய்து வந்துள்ளனர். இதில் திருக்குறள் எக்ஸ்பிரஸில் வந்தவுடன் அதிலும் சோதனை செய்தனர். அப்பொழுது நவநீதன் கிருஷ்ணன் வைத்திருந்த பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டு அவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு முரணாக பதிலளித்தார். பணத்திற்கு உரிய ஆதாரம் இல்லாமல் இருந்தது காவல்துறையினர் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சென்னையில் ஒரு நபரிடம் நாகர்கோயிலிருந்து கொண்டு சென்ற வெளிநாட்டு கரன்சி பணத்தை மாற்றிவிட்டு நாகர்கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தது தெரிய வந்தது. மேலும் வருமான வரித்துறை மதுரை அதிகாரிகளிடம் தகவல் கூறிய நிலையில் வருமானத்துறை அதிகாரிகள் திண்டுக்கல் ரயில்வே காவல் நிலையத்திற்கு வந்து நவநீத கிருஷ்ணன் விசாரணை நடத்தி வருமான வரித்துறையினர் மதுரைக்கு மேலும் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.